ஒரே படத்தில் தன்னுடைய வருமானத்தை முழுமையாக இழந்திருக்கிறார். இதனால் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் காணாமல் போய்விட்டார். அதுலேயும் அந்த சாய் பல்லவியும் அல்லு அர்ஜுனும் போடுகிற ஆட்டம் இருக்க, அட்டேங்க அப்பா, சென்சாரே மயங்கி விட்டார்கள். இந்த மாதிரி உடம்பு வலி, சரியான வலி, ஒரு மாதம் கஷ்டப்பட்டேன்னு சொன்னார். கடந்த ஆண்டில் ஆயிரம் கோடி ரூபாய் சினிமா தயாரிப்பாளர்களுக்கு நட்டம் ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழ் சினிமா இதுவரை சந்திக்காத சோகத்தையும் நட்டத்தையும் சந்தித்தது என்றுதான் சொல்ல வேண்டும். கிட்டத்தட்ட நூற்றி பத்து கோடி ரூபாய் டோட்டலாக காலி atlee க்கு. என்னை வாழ வைத்த YouTube சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். King twenty four into seven channel நேயர்களே, போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் உண்மை செய்திகளை உறக்கச் சொல்வதே. கடந்த ஆண்டின் எதிர்பார்த்த படங்களின் அதிபயங்கர தோல்வி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி பல கோடி நஷ்டமடைந்த படங்கள். நடிகர் சூர்யா நடித்து மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட படம் கங்குவா. இந்த படம் கிட்டத்தட்ட நூற்றம்பது கோடி ரூபாய் செலவில் உருவானது. ஆனால் நாற்பது கோடி ரூபாய் தான் ச வசூலித்தது. இதனால் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் காணாமல் போய்விட்டார். ஃபோன் எடுத்தால் பேசுவதில்லை. சில நேரங்களில் தொடர்பு கொள்ளும் நிலையில் இன்றே வருகிறது. அவருடைய பெயர் கே இ ஞானவேல் ராஜா. ஒரே படத்தில் தன்னுடைய வருமானத்தை முழுமையாக இழந்திருக்கிறார் கே இ ஞானவேல் ராஜா. அடுத்து ரஜினிகாந்த் நடித்து அவருடைய மகள் ஐஸ்வர்யா கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கிய லால் சலாம். கிட்டத்தட்ட தொண்ணூறு கோடி ரூபாய் செலவில் உருவான படம் இது. படப்பிடிப்பு நடந்த பிறகு ஒரு படப்பிடிப்பு அடங்கிய அந்த சிப் காணாமல் போய்விட்டது. அதை மறுபடியும் ஷூட் பண்ண முடியாது. எதனால் அது இரேஸ் ஆனது, எப்படி காணாமல் போனது என்பது ஐஸ்வர்யா ரஜினிகாந்துக்கு மட்டும்தான் தெரியும். இதன் காரணமாக படத்தினுடைய லிங்க் தொடர்பு காட்சிகள் இல்லாமல் போய் மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்திவிட்டது. அது மட்டுமல்ல, லால் சலாம் என்று பெயர் வைத்ததன் காரணமாக இது இஸ்லாமிய பிரச்சார படமாக இருக்குமோ என்றும் சிலர் நினைத்து விட்டார்கள். ரஜினிகாந்தை பொறுத்தவரை அவர் மிகச்சிறந்த ஆன்மீகவாதி, இந்து மதத்தை பின்பற்றுகிறவர். விபூதி பூசிக்கொண்டு குங்குமம் வைத்து கொண்டு வெளியே வருவார். அவர் சங்கி என்று கூட பலர் அழைப்பதுண்டு. ஆனால் லால் சலாம் என்று படத்தில் நடித்ததால் இஸ்லாமியர்களும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற சந்தேகம் ரசிகர்களுக்கு ஏற்படுத்திவிட்டது. கமலஹாசன் நடித்து பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கிய இந்தியன் டூ எதிர்பாராத தோல்வி அடைந்தது. காரணம் என்னவென்றால் கமலுக்கு பதிலாக இந்தியன் டூ படத்தில் அதிகமாக சித்தார்த் நடித்தது தான். சித்தார்த் நடித்ததால் இந்தியன் டூவை கமலஹாசன் ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இது மிகப்பெரிய தோல்விக்கு காரணமாக அமைந்தது. அதே போல் கடந்த ஆண்டு இரநூத்தி ஐம்பத்தி நாலு படங்கள் வந்தது. இதில் வெற்றி பெற்ற படங்கள் இருபத்தி இரண்டு படங்கள் தான். அதிலும் அபரிமிதமான வெற்றி படங்கள் வசூலை கொடுத்தது என்று சொன்னால் நாலு தான் சொல்ல வேண்டும். முதலீட்டு ஈட்ட ஈட்டிய படங்கள் ஒரு பதினாறு படங்கள். அப்போது கடந்த ஆண்டை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சினிமா மிகப்பெரிய சரிவை சந்தித்தது என்று தான் சொல்ல வேண்டும். ஆனாலும் மனதுக்கு இதமான அமரன் கிட்டத்தட்ட சரியான வசூல். ஒரு வாழ்க்கை வரலாறு படம் இத்தகைய வசூலை பெற்றது இதுதான் முதல் தடவை. அதில் முக்கியமான சொல்ல வேண்டியது என்னென்றால் சிவகார்த்திகேயனுடைய இயல்பான நடிப்பு, வாழ்ந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். அதே போல் இராணுவ மேஜர் முகுந்துடைய மனைவியாக சாய் பல்லவி மிகச் சிறப்பாக பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் தமிழ் படங்களையே ஓவர்டேக் செய்கிற அளவுக்கு, மிஞ்சுகிற அளவுக்கு புஷ்பா டூ. அடேங்க அப்பா, இதுவரை எத்தனையோ பொழுதுபோக்கு படங்கள் நாம் பார்த்துருக்கிறோம். என்டர்டைன்மெண்ட் மூவி, கமர்ஷியல் மூவி என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட படங்களில் உச்சாணி கொம்பை தொட்டி விட்டது புஷ்பா டூ. அதுலேயும் நடனங்களுக்கும் சண்டைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கப்பட்ட படம். நடன இயக்குனரும் சண்டை காட்சி இயக்குனரும் முழு உழைப்பை தந்திருக்கிறார்கள். சென்சாரே மயங்கி விட்டார்கள். இது ஒரு மாதிரியா இருக்க, இதெல்லாம் பண்ணக்கூடாத, கட் பண்ணணுமே என்று நினைக்க வேண்டிய தணிக்கைக்குழு அதிகாரிகள் கத்திரியை தூக்காமையே கண்ணிமிக்கால் பார்த்துருக்கிறார்கள். இதன் காரணமாக வேற லெவலில் இருந்துச்சு அந்த டான்ஸ் என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது தொடக்கூடாத இடங்கள், படக்கூடாத க கைகள், அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். எப்படித்தான் நடனமாடினார்களோ என்று வியக்கிற அளவுக்கு அந்த படத்திலே rashmika mandanna வெளுத்து கட்டியிருக்கிறார். rashmika mandanna சொன்னார், இந்த மாதிரி உடம்பு வலி, சரியான வலி, ஒரு மாதம் கஷ்டப்பட்டேன் என்று சொன்னார். அந்த உழைப்புக்கு மரியாதை கிடைத்திருக்கிறது. மக்கள் வசூலை அள்ளி தந்திருக்கிறார்கள் புஷ்பா டூ. கடந்த ஆண்டில் வெளியான படங்களின் மொத்த முதலீடு, மொத்த செலவு மூவாயிரம் கோடி. இதிலே தமிழ்நாட்டில் தயாரான படங்கள் வசூலானது ரெண்டாயிரம் கோடி. கடந்த ஆண்டில் ஆயிரம் கோடி ரூபாய் சினிமா தயாரிப்பாளர்களுக்கு நட்டம் ஏற்படுத்தி இருக்கிறது. வாரத்துக்கு நான்கு அல்லது ஐந்து படங்கள் வெளியாகி இருக்கிறது. ஆனாலும் மெய்யழகன், ஜமா, பாப்கார்ன், லப்பர் பந்து ஆகிய படங்கள் வசூலில் எதிர்பாராத வெற்றியை பெற்றிருக்கிறது. அதுலேயும் லப்பர் பந்து இருக்குது. நட்சத்திர நடிகர்கள் யாருமே இல்லாமல் இரண்டாம் தர கதாநாயகர்கள் இரண்டு பேர் நடித்து வெற்றி படமாக்கி விட்டார்கள். லப்பர் பந்து இந்த அளவுக்கு வசூலை பெறும் என்று யாருமே நினைத்து பார்க்கவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் பன்னிரண்டு படங்கள் வெற்றி பெற்ற படங்கள், வசூலில் முதலீட்டை திரும்ப பெற்ற படங்கள், லாபத்தை சந்தித்த படங்கள் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தனுஷ் நடித்த ராயன், ரஜினிகாந்த் நடித்த வேட்டையன், விஜய் நடித்த கோட், சிவகார்த்திகேயனின் அமரன், விஜய் சேதுபதி நடித்த மகாராஜா, சுந்தர் சி எழுதி இயக்கி தயாரித்த அரண்மனை நாலு, தினேஷ் மற்றும் ஹரீஷ் கல்யாண் நடித்த லப்பர் பந்து, சூரியன் கருடன் ஆகிய படங்கள் வசூலில் இமாலய வெற்றியை பெற்றது. சில படங்கள் தியேட்டரில் வசூலை பெறாவிட்டாலும் ஓடிடியில் வெளியாகி நல்ல வசூலை பெற்றிருக்கிறது என்று சொல்கிறார்கள் தயாரிப்பாளர்கள். தமிழில் பல மசாலா படங்களை இயக்கி வசூலில் வெற்றி பெற வைத்தவர் atlee. இவர் இந்திக்கு போனார். மிக பெரிய வசூல் மன்னன் என்ற பெயரை எடுத்தார். எல்லாருக்கும் ஒரு ஏழரை சனி காலம் வரும். என்னென்னா, ஏகப்பட்ட பணம் கோடிக்கணக்கில் இயக்கி அந்த உழைப்பால் கிடைத்த பணம், சரி நம்மளும் ஒரு படத்தை தயாரிப்போம் என்று ஒரு எண்ணம் வரும். அங்கே தான் ஏழரை சனி உருவாகுதுன்னு அர்த்தம். தமிழிலே தெறி என்ற படத்தை இந்தியிலே பேபி ஜான் என்று எடுத்தார். நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் உருவான படம் பேபி ஜான் என்ற இந்தி படம். இந்த படம் வசூலித்தது எவ்வளோன்னா நீங்கள் மயக்கம் போட்டு விழுந்துறீங்க. இருபத்தஞ்சு கோடி ரூபா மட்டும்தான் வசூலாகியது. கிட்டத்தட்ட நூற்றி பத்து கோடி ரூபா டோட்டலாக காலி. atlee க்கு சம்பாதிச்சது எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருப்பார். ஒரே படத்தை அந்த பேபி ஜான் என்ற படத்தில் ஆட்டையை போட்டாங்க. இப்போது செய்வதறியாமல் விழித்து கொண்டிருக்கிறார் atlee. இதே போல் எனக்கு ஞாபகம் இருக்கிறது, ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் சரியான இந்திய எதிர்ப்பு போராட்டம். அங்கங்கே மாணவர்கள் எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நடிகரும் தயாரிப்பாளருமான பி எஸ் வீரப்பா ஒரு இந்தி படத்தை தயாரிக்கிறார். அதோட காலி அவர். தமிழ்நாட்டில் இந்த அந்த படத்தை வெளியிடவே இல்லை. இந்தியிலும் தமிழ் தயாரிப்பாளர் என்ற முறையில் அவர்கள் பார்க்கவில்லை. அதோடு தான் சம்பாதித்து, நடித்து சம்பாதித்து, சினிமாவிலே சம்பாதித்த அத்தனை பணத்தையும் இழந்து கடன்காரன் ஆனார் பி எஸ் வீரப்பா. நாம் ரொம்ப த ரொம்ப ஈஸியாக படத்தை பார்த்து நல்லா இல்லைன்னு சொல்லி விடுகிறோம், இல்லை விமர்சனம் பண்ணி விடுகிறோம். ஆனால் அந்த தயாரிப்பாளர் படுகிற நஷ்டம் இருக்க, கிட்டத்தட்ட பதினைந்து படங்கள் தயாரித்தாலும் ஒரே படத்தில் அத்தனை படமும் காலி. லட்சுமி ப்ரொடக்ஷன் அப்படித்தான். தமிழ்நாட்டில் லட்சுமி ப்ரொடக்ஷன்ஸு அந்த தயாரிப்பாளர் மூன்று பேர், அதில் ரெண்டு பேர் இறந்துட்டாங்க. அந்த மாதிரி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டை பொறுத்தவரையிலே Tamil cinema இதுவரை சந்திக்காத சோகத்தையும் நட்டத்தையும் சந்தித்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இதுதான் உண்மை. ஆயிரம் கோடி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தமிழ் சினிமா இழந்து பரிதாபமாக நிற்கிறது. நேயர்களே, இது போன்ற பரபரப்பான உண்மை தகவல்களை நீங்கள் அறிந்து கொள்ள King twenty four into seven சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.